வணக்கம். TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். ஏப்ரல் மாதம் 1ஆம் திகதி 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை இன்றைய நாளுக்கான முக்கிய செய்திகள். இன்று ஏப்ரல் மாதம் 1ஆம் திகதி இன்றிலிருந்து பிரித்தானியாவில் பல்வேறு விதமான மாற்றங்கள் ஏற்படுகின்றன. அடிப்படை சம்பளம் மினிமம் வேஜ் அதிகரிக்கின்றது. அதே போல பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான கட்டணங்களும் அதிகரிக்கின்றன. 7 விதமான பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கான கட்டணங்கள் அதிகரிக்கின்றன. அவற்றை பற்றி விரிவாக விளக்கமாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் நாளை ஏப்ரல் மாதம் 2ஆம் திகதி உலகில் இருக்கின்ற அநேகமான நாடுகளுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் டரிஃப் விதிக்கின்றார். இதில் பிரித்தானியாவும் பாதிக்கப்பட இருக்கின்றது. என்ன விதமான பாதிப்புகள் பிரித்தானியாவுக்கு ஏற்பட உள்ளன என்பது சம்பந்தமாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்று செவ்வாய்க்கிழமை பகல் வேளையில் போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் நபர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் மில்டன் கீன்ஸ் நகரில் இடம்பெற்றிருக்கின்றது. அது குறித்தும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். குப்பைகளால் நிரம்பி வழியும் பர்மிங்கம் நகரம், அது குறித்த ஒரு செய்தி குறிப்பும் இருக்கிறது. இந்த செய்திகள் உட்பட மேலும் சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. இன்று ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி பிரித்தானியாவில் பல்வேறு விதமான மாற்றங்கள் ஏற்படுகின்றன. குறிப்பாக அடிப்படை சம்பளம் அதிகரிக்கின்றது. இந்த அடிப்படை சம்பளம் அதிகரிப்பு சம்பந்தமான முழுமையான விவரங்களை நாங்கள் ஏற்கனவே வேறொரு வீடியோவில் பார்த்ததால இன்றைக்கு நான் அதை பற்றின தகவல்களை சொல்லல. இந்த வீடியோவில் வந்து என்ன விதமான கட்டணங்கள், என்ன விதமான பொருட்களுக்கும் சேவைகளுக்குமான கட்டணங்கள் அதிகரிக்க உள்ளன என்பது சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். மொத்தமாக 7 விதமான பொருட்கள் சேவைகளுக்கான கட்டணங்கள் அதிகரிக்க உள்ளன. அதில் முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் வாட்டர் பில், தண்ணீருக்கான கட்டணம் மாதம் ஒன்றுக்கு ஒவ்வொரு மாதத்துக்கும் 10 பவுண்ட்ஸால வந்து அதிகரிக்கின்றது சராசரியாக. அதே போல கேஸ் அண்ட் எலக்ட்ரிசிட்டி பார்த்தீங்கன்னு சொன்னால் சராசரியாக வந்து 111 பவுண்ட்ஸால வந்து அதிகரிக்கிறது. எனவே பிரித்தானியாவுக்கான சராசரி கட்டணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 1849 பவுண்ட்ஸாக இருக்கும். ஒரு வருஷத்துக்கு 1849 பவுண்ட்ஸ் கேஸ் அண்ட் எலக்ட்ரிசிட்டிக்கான சராசரி கட்டணமாக இருக்கும். இது வந்து நீங்கள் பாவிக்கிறதை பொறுத்து, நீங்கள் வசிக்கிற ஏரியாக்களை பொறுத்து, உங்களுக்கான வழங்குனர்களை பொறுத்து மாறுபடும் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக கவுன்சில் டேக்ஸும் இன்றிலிருந்து அதிகரிக்கிறது. இந்த கவுன்சில் டேக்ஸ் வந்து எவ்வளவு சதவீதத்தால் அதிகரிக்க போகுதுன்னு பார்த்தோம் என்று சொன்னால், நீங்கள் இங்கிலாந்தில் வசிப்பவராக இருந்தால் சராசரியாக 4.99% கவுன்சில் டேக்ஸ் அதிகரிக்கும். நீங்கள் கடந்த ஆண்டு செலுத்திய கட்டணத்தை விட 4.99% அதிகரிக்கும் இங்கிலாந்தில் இருக்கிற கவுன்சிலாக இருந்தால். இதுவே நீங்கள் வேல்ஸில் வசிப்பவராக இருந்தால் உங்களுக்கு வந்து இது ஒரு துக்கமான செய்தி என்று தான் சொல்லணும். ஏனென்று சொன்னால் இங்கிலாந்துடன் ஒப்பிடும்போது வேல்ஸில் வந்து கவுன்சில் டேக்ஸ் வந்து அதிகம். அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 4.5% இருந்து 9.5% வரைக்கும் அந்த ரேஞ்ச் இருக்கும். அதாவது நீங்கள் வசிக்கிற கவுன்சிலை பொறுத்து இந்த கட்டணம் மாறுபடும். எனவே 4.5% 9.5% வரை வேல்ஸில் கட்டணங்கள் கவுன்சில் டேக்ஸ் வந்து அதிகரிக்க உள்ளன.
அதே போல ஸ்கொட்லாந்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சராசரியாக 8% கவுன்சில் டேக்ஸ் அதிகரிக்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எனவே ஸ்கொட்லாந்தில் வசிப்பவர்களுக்கு சராசரியாக 8% கவுன்சில் டேக்ஸ் அதிகரிக்க உள்ளது. எனவே எல்லா பிரதேசங்களுடனும் ஒப்பிட்டு பார்க்கும்போது இங்கிலாந்தில் வந்து கவுன்சில் டேக்ஸ் அதிகரிப்பு வந்து குறைவாக இருக்கிறது. மேக்சிமம் 4.99% ஆகும். அடுத்ததாக ரோட் டேக்ஸ் அதிகரிக்க இருக்கிறது. உங்களுடைய கார்களுக்கான ரோட் டேக்ஸ் சராசரியாக 5 பவுண்ட்ஸால வந்து அதிகரிக்கிறது. எனவே புதிய கட்டணம் வந்து 195 பவுண்ட்ஸ் என சொல்லப்படுகின்றது சராசரி தொகை. இதுவே வந்து நீங்கள் பாவிக்கிற கார், அந்த காரினுடைய கால அளவு, என்ன விதமான எரிபொருளை பாவிக்கிறீர்கள், இது எல்லாத்திலையும் வந்து மாறுபடும். எனவே சராசரி தொகை வந்து 195 பவுண்ட்ஸ். அதே போல டிவி லைசன்ஸுக்கான கட்டணங்களும் அதிகரிக்கின்றன. 5 பவுண்ட்ஸால அதிகரிக்கிறது. புதிய கட்டணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 174 பவுண்ட்ஸ் 50 பென்ஸாக இருக்கும் இன்றிலிருந்து. அடுத்ததாக ஸ்டாம்ப் டியூட்டி. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நீங்கள் வீடு வாங்கிக்குள்ள வந்து அந்த ஸ்டாம்ப் டியூட்டி வந்து பே பண்ணுவீங்கள். இந்த கட்டண அதிகரிப்பு வந்து இங்கிலாந்துக்கும் நொதர்ன் அயர்லாந்துக்கும் மட்டும்தான். இங்கிலாந்துக்கும் நொதர்ன் அயர்லாந்துக்கும் மட்டும்தான். எப்படி மாறப்போகுதுன்னு சொன்னால், இதுக்கு முதல் வந்து நீங்கள் வீடு வாங்கும்போது 2,50,000 பவுண்ட்ஸ், அதாவது 250,000 பவுண்ட்ஸுக்கு மேலே இருந்தால் நீங்கள் வந்து ஸ்டாம்ப் டியூட்டி வந்து கொடுக்கணும், கட்டணும். இதுவே வந்து இந்தியிலிருந்து அந்த தொகை வந்து மாறுது. அதாவது 1,25,000 பவுண்ட்ஸ், அதாவது 125,000 பவுண்ட்ஸில் இருந்தே அந்த ஸ்டாம்ப் டியூட்டி ஆரம்பிக்கிறது. இங்கிலாந்து மற்றும் நொதர்ன் அயர்லாந்துக்கு இது செல்லுபடியாகும். அடுத்தது ஏழாவது டேக்ஸ் என்னென்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹிடன் டேக்ஸ் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இது பல்வேறு துறைகளில் பல்வேறு சேவைகள் மற்றும் பொருட்களுக்கான கட்டண அதிகரிப்பாகும், அதாவது டேக்ஸ் அதிகரிப்பாகும். இது வந்து இன்ன கேட்டகரி என்று இல்லை, பொதுவாக வந்து எந்தெந்த துறைகளில் டேக்ஸ் அதிகரிக்குதோ அதெல்லாம் வந்து ஹிடன் டேக்ஸ் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே இன்றையிலிருந்து ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதியாகிய இன்றிலிருந்து பிரித்தானியாவில் பல்வேறு விதமான கட்டணங்களும் சேவைகளும் வந்து அதிகரிக்கின்றன. எனவே மினிமம் வேஜ் ஒரு பக்கத்தால் அதிகரிக்குது, ஆனால் அதில் வந்து சந்தோஷப்படுறதுக்கு எதுவுமே இல்லை. என்னதான் மினிமம் வேஜ் அதிகரித்தாலும் அதை விட இவ்வளவு கட்டணங்கள் பெருந்தொகையில் அதிகரிக்கும் போது சம்பள அதிகரிப்பால் எந்த விதமான பிரயோசனமும் இல்லை என்றதுதான் மறக்க முடியாத உண்மை. நாளை ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதி அமெரிக்க அரசாங்கம் உலகின் பல்வேறு நாடுகளுக்கு டரிஃப் விதிக்க இருக்கின்றது. 25% கட்டணத்திலிருந்து ஒவ்வொரு நாடுகளையும் பொறுத்து பல்வேறு விதமான சதவீதங்களில் கட்டணங்களை அதிகரிக்க உள்ளது. இதில் வந்து பிரித்தானியாவும் பாதிக்கப்பட இருக்கின்றது. எனவே பிரித்தானியா வந்து இந்த பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்காக அமெரிக்க அரசாங்கத்துடன் தொடர்ச்சியான முறையில் பேச்சுவார்த்தைகளை நடத்தி கொண்டு வருகிறது. இருந்த போதிலும் கூட இதுவரைக்கும் ஒரு சரியான ஒரு ஒப்பந்தம் எட்டப்படவில்லை. ஒரு வர்த்தக உடன்படிக்கை ஒன்றை ஏற்படுத்துவதற்கு பிரித்தானிய பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் கடுமையாக பாடுபட்டு கொண்டிருக்கின்றார். இருந்த போதிலும் கூட இன்று வரை இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையில் ஒரு பொருளாதார ஒப்பந்தம் ஏற்படுத்தப்படவில்லை என்பதுதான் கசப்பான உண்மையாகும். எனவே நாளையிலிருந்து பிரித்தானியாவும் பாதிக்கப்பட இருக்கின்றது. இது சம்பந்தமாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களிடம் ஊடகவியலாளர்கள் இன்று கேள்விகளை கேட்டார்கள்.
இதன் போது தான் கடுமையாக பாடுபட்டு கொண்டிருப்பதாக, அதாவது அமெரிக்க அரசாங்கத்துடன் ஒரு பொருளாதார உடன்படிக்கையை ஏற்படுத்துவதற்கு தாங்கள் கடுமையாக பாடுபட்டு கொண்டிருப்பதாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போல ஒரு பொருளாதார யுத்தம், ட்ரேட் வார் வாரதை வந்து யாருமே விரும்பல. அமெரிக்கா வந்து எங்களுடைய நெருங்கிய நட்பு நாடாக இருந்தும் கூட இப்படியான ஒரு வரியை விதிக்கிறதை வந்து எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியலை என்று சொல்லி பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அப்ப ஊடகவியலாளர்கள் கேட்டவே, நீங்களும் வந்து ஏட்டிக்கு போட்டியாக அமெரிக்க அரசாங்கத்துக்கு எதிராக வரிகளை விதிப்பீங்களா என்று சொல்லி கேட்டபோது, இல்லை இல்லை, எனக்கு அப்படியான எண்ணம் எதுவுமே இல்லை, நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தத்தான் முயற்சி செய்கிறோம், பேச்சுவார்த்தை நடத்தி இந்த டரிஃபை வந்து இல்லாமல் செய்யறதுக்கு தான் நாங்கள் பாடுபடுறோமே ஒழிய ஏட்டிக்கு போட்டியாக நாங்கள் வந்து எதிர் டேக்ஸை வந்து விதிக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி செய்யவில்லை என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே வேளையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் குறிப்பிடுகின்ற போது நாளை ஏப்ரல் மாதம் 2ஆம் தேதியை ஒரு லிபரேஷன் டே என்று சொல்லி, அதாவது விடுதலை நாள் என்று சொல்லியிருக்கின்றார். அந்த விடுதலை நாள் அமெரிக்காவுக்கு மட்டும்தான், உலகத்தில் இருக்கக்கூடிய ஏனைய நாடுகளுக்கு இல்லை. எனவே நாளையிலிருந்து மிகப்பெரிய ஒரு ஸ்தம்பித நிலையை இந்த உலகம் அடைய போகிறது என்பது மட்டும் மறுக்க முடியாத உண்மை. இதில் பிரித்தானியாவும் கடுமையாக பாதிக்கப்பட உள்ளது. லண்டன் ஹீத்ரூ விமான நிலையத்துக்கு அருகாமையில் நேற்றிரவு இடம்பெற்ற விபத்தொன்றில் 3 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த விபத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா, நேற்று 31ஆம் தேதி இரவு 11:55 அளவில் ஹீத்ரூ விமான நிலையத்துக்கு அருகில் உங்களுக்கு தெரியும் ஹட்டன் கிராஸ் என்று சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது. அந்த ஹட்டன் கிராஸ் ஸ்டேஷனுக்கு அருகில் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு பஸ்ஸும், அதாவது லண்டன்ல ஓடுற ஒரு சிங்கிள் டெக்கர் பஸ்ஸும் ஒரு காரும் வந்து நேருக்கு நேரம் மோதினதால இந்த விபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஒரு சில்வர் நிற பென்ஸ் காரும் பஸ்ஸும் தான் மோதி இருக்குது. இதுல மோதப்பட்ட பஸ் வந்து H26 என்ற குறியீட்டு இலக்கத்தை கொண்ட பஸ் ஆகும். இதுல வந்து பஸ்ஸில் பயணித்த 2 பேரும் வந்து காயங்களுக்கு உள்ளாகி ஆக்சிடென்ட் அண்ட் எமர்ஜென்சி பிரிவில் வந்து அனுமதிக்கப்பட்டிருந்தவர்கள். அந்த கார்ல பயணம் செய்த 3 பேருமே வந்து அந்த இடத்திலேயே வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த விபத்து சம்பந்தமான விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகிறார்கள். குப்பைகளால் நிரம்பி வழியும் பேர்மிங்கம் நகரம், இது குறித்த ஒரு செய்தி குறிப்பு. அதாவது பேர்மிங்கம் நகரில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பின் கலெக்ட் பண்ணுறாக்கள் இருக்கணும் தானே, அவையில் வந்து வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கணுமாம். அதாவது மார்ச் மாதம் 11ஆம் தேதியிலிருந்து தொடர்ச்சியாக கட்டம் கட்டமாக 350 வரையான தொழிலாளர்கள் வந்து வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டு வரதால ஏராளமான பின்னுகள், ஏராளமான குப்பைகள் வந்து கலெக்ட் பண்ணப்படாமல் இருக்காம். அதனால வந்து பேர்மிங்கம் நகரில் வந்து ஆங்காங்கே குப்பைகள் வந்து குவிஞ்சு போயிருக்காம். கிட்டத்தட்ட 17,000 டன்ஸ் குப்பைகள் வந்து இன்னுமே கலெக்ட் பண்ணப்படாமல் இருக்காம். அப்போ உங்களுக்கு தெரியும், அந்த பிளாக் பின் பேக்கில் வந்து குப்பைகள் எல்லாத்தையும் கட்டி ஒரு ரோட்டுக்கரையில் வைக்கும்போது உடனடியாக என்ன நடக்கும் என்று சொன்னால், அந்த எலிகள் எல்லாம் வந்து அதை பேக் எல்லாத்தையும் பிச்சு எலிகள் வந்து உணவுப் பொருட்களை தேடி சாப்பிட ஆரம்பிக்கும். அதனால வந்து அந்த பர்மிங்கம் நகரில் வசிக்கிற மக்கள் வந்து இதை வந்து எப்படி வர்ணிக்கணும் என்று சொன்னால், அந்த பின்னுகள் வந்து கலெக்ட் பண்ணப்படாமல் ரோட்டு வழி இருக்கிறதால அங்கே இருக்கக்கூடிய எலிகள் எல்லாமே, ரட்ஸுகள் எல்லாமே வந்து கட்ஸா மாறிட்டுன்னு சொல்லி, அதாவது எலிகள் எல்லாமே வந்து பூனைகளோட சைஸுக்கு வந்துட்டுன்னு சொல்லி, அவ்வளோத்துக்கு அந்த பேக்குகளை பிச்சு பிச்சு சாப்பிட்டு சாப்பிட்டுன்னு சொல்லி எனவே 350க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் தொடர்ச்சியான முறையில் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றார்கள். அதாவது வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றார்கள். பின்னுகளை வந்து கலெக்ட் பண்ணாமல். அதனால வந்து பேர்மிங்கம் நகரம் இப்பொழுது குப்பை மேடாக காட்சியளிப்பதாக ஊடகங்கள் வர்ணித்திருக்கின்றன. நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்ற புகைப்படங்கள் கூட அதற்கு சாட்சியாக உள்ளன. மில்டன் கீன்ஸ் நகரில் இன்று போலீசார் நடத்திய துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் நபர் ஒருவர் கொல்லப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவத்தில் என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், மில்டன் கீன்ஸ் நகரில் இருக்கின்ற ரயில்வே ஸ்டேஷனில் வந்து இன்றைக்கு பகல் 12 மணி 55 நிமிடம் அளவில், இந்த செவ்வாய்க்கிழமை பகல் 12:55 போல ஒரு சந்தேகத்துக்கிடமான ஒரு மனிதர் வந்து நடமாடியிருக்கார். அவற்றை கையில் வந்து ஆபத்தான ஆயுதங்கள் இருந்ததாக சொல்லப்படுகின்றது. ஆனால் என்ன விதமான ஆயுதங்கள் என்று சொல்லி போலீசார் தகவல் வெளியிடல. அப்போ உடனடியாக வந்து பிரிட்டிஷ் டிரான்ஸ்போர்ட் போலீசார் வந்து அந்த மனிதனை எதிர்கொண்டு அவற்றை கையில் இருக்கிற ஆயுதங்களை வந்து கீழே போட சொல்லி கேட்டது. ஆனால் அவர் வந்து போடாமல் போலீசாரோட வந்து தர்க்கம் புரிஞ்சிருக்கிறார். உடனடியாகவே வந்து மற்ற சாதாரண போலீசார், அதாவது தேம்ஸ் வலே போலீசார், உங்களுக்கு தெரியும் மில்டன் கீன்ஸ் நகரம் மற்றும் அதனை சூழ இருக்கின்ற பகுதிகளுக்கு பொறுப்பாக இருக்கின்ற போலீஸ் வந்து தேம்ஸ் வலே போலீஸ் என்று சொல்லி சொல்லுவோம். அவர்களும் உடனடியாக விரைந்து வந்து இந்த குறிப்பிட்ட நபரோட வந்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறோம், அந்த ஆயுதத்தை வந்து கீழே போட சொல்லி. ஆனால் அவர் வந்து தொடர்ந்து போடாமல் வந்து ஒரு அச்சுறுத்துற மாதிரி நடந்து கொண்டதன் காரணமாக உடனடியாக அவர் மேலே துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது பாதுகாப்பு காரணங்களுக்காக. அதாவது அவரை கொல்லணும் என்ற நோக்கத்துக்காக சுடையிலையாம், அவரை வந்து வீழ்த்துறதுக்காகத்தான் சுட்டிருக்கணும். இருந்த போதிலும் கூட அவர் வந்து ஒரு மணி நேரம் கழிச்சு, அதாவது பகல் 1 மணி 44 நிமிடம் அளவில் உயிரிழந்து விட்டதாக போலீசார் அறிவித்திருக்கிறார்கள். உயிரிழந்தவர் பற்றிய மேலதிக விவரங்கள் வெளியிடப்படவில்லை. அத்துடன் அவருடைய கைகளில் வந்து என்ன விதமான ஆயுதங்கள் இருந்தன என்பது சம்பந்தமாகவும் போலீசார் தகவல் எதையும் வெளியிடவில்லை. விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகின்றது. மில்டன் கீன்ஸ் நகரில் இருக்கின்ற தொடருந்து நிலையத்தின் எல்டர் கேட் அந்த பகுதியில் தான் இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இடம்பெற்றதாக போலீசார் தகவல் வெளியிட்டுள்ளார்கள். நல்லதன்பான உறவுகளை, இத்துடன் இன்றைய செய்திகளும் தகவல்களும் நிறைவு பெறுகின்றன. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.